உதகை, கொடைக்கானல் போன்ற இடங்களில் நடக்கின்ற மலர் கண்காட்சி போல தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பில் சென்னையிலையும் மூன்றாவது வருஷமா மலர் கண்காட்சி நடத்தப்படுகிறது. அந்த கண்காட்சி எங்க நடக்கிறது, எந்த நேரத்தில் போன பார்க்கலாம், entry fee எவ்ளோ, parking வசதி இருக்கா, உள்ள போனா என்னென்ன மலர்களை பார்க்க முடியும், இந்த மலர் கண்காட்சி பத்தி மக்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டிவிடுங்க. குளிர் பிரதேசங்களில் நடத்தப்படும் மலர் கண்காட்சியை சென்னையில் நடத்தினால் எப்படி இருக்கும் என்ற சென்னை மக்களின் ஏக்கத்தை போக்கும் வகையில் தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பில் கடந்த ஆண்டு மலர் கண்காட்சி நடத்தப்பட்டது. அதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் மலர் கண்காட்சி சென்னை செம்மொழி பூங்காவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்க பிப்ரவரி 10 முதல் பிப்ரவரி 20 வரை நடைபெறுகிறது. இந்த மலர் கண்காட்சியை பார்க்க வருபவர்களுக்காக செம்மொழி பூங்காவின் எதிரே உள்ள தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை இடத்தில் 2 சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடு இலவசமாக செய்து தரப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் அங்கே தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு எதிரே உள்ள செம்மொழி பூங்காவிற்கு நடந்தே வந்துவிடலாம். செம்மொழி பூங்காவின் நுழைவு கட்டணமாக சிறுவர்களுக்கு 75 ரூபாயும் பெரியவர்களுக்கு 150 ரூபாயும் ஸ்டில் கேமராவிற்கு 200 ரூபாயும் வீடியோ கேமராவிற்கு 500 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதை ஆன்லைனிலும் புக் பண்ணிக்கலாம். உள்ளே செல்லும்போது இதற்கான பேண்டையையும் டிக்கெட்டையும் கொடுக்கிறார்கள். வெளியே வரும் வரை இதை பத்திரமாக வைத்துக் கொள்வது அவசியமாகிறது.
மலர் கண்காட்சியில் என்னென்ன மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மலர் கண்காட்சியை ரசித்து முடிக்க குறைந்தது 2 முதல் 3 மணி நேரமாவது ஆகும். காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை அனுமதி சீட்டு பெற முடியும். மலர் கண்காட்சி 8 மணி வரை பார்வையிட அனுமதிக்கப்படுகிறது. இந்த மலர் கண்காட்சியில் ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, வாடாமல்லி, கனகாம்பரம், சங்குபுஷ்பம், சூரியகாந்தி ஆகியவற்றோடு லில்லி, டைசி, சோனியா சுச்சினியா, அல்காட்டி பல்சாம், செலோசியா உள்ளிட்ட வெளிநாட்டு மலர்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. அப்படியே சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க.